வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு ஆழமான விஷயத்தை கொஞ்சம் அலசலாமா?
ஓ, கண்டிப்பா. என்ன தலைப்பு?
சுற்றந்தழால் பத்தி பேச போறோம். உறவுகளை நாம எப்படி பார்க்கறோம், எப்படி பேணுறோங்கிறத பத்தி.
ம் ரொம்ப முக்கியமான அதிகாரம் அது.
ஆமா, இந்த பழங்கால அறிவுடை வந்து ஒரு எதிர்கால தொழில்நுட்ப கற்பனையோட சேரும்போது என்ன ஆகும்னு பார்க்க போறோம்.
ஓ, சுவாரஸ்யமா இருக்குமே.
முதல்ல இந்த சுற்றந்தழால் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். திருக்குறள் இதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குது?
கண்டிப்பா. இது வந்து வெறும் உறவினர்கள்ட்ட அன்பா இருக்கிறது மட்டும் இல்ல, அவங்கள அரவணைச்சு தேவையான நேரத்துல ஆதரிச்சு அந்த உறவு சங்கிலிய பலமா வச்சுக்கிறது.
சரி.
இது ஒரு தனி மனுஷனுக்கு வந்து ஒரு சமூக பாதுகாப்பு மாதிரி, மனசுக்கு ஒரு பலம் இல்லையா?
ஆமாமா, வள்ளுவர் காலத்துல இது இன்னும் முக்கியமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
மிகச்சரி. அப்ப வந்து ஒருத்தரோட வளர்ச்சி, பாதுகாப்பு எல்லாத்துக்குமே சுற்றத்தோட துணை கண்டிப்பா தேவைப்பட்டது.
ம்.
அது வெறும் ஒரு உணர்வு மட்டும் இல்ல, அது ஒரு கடமை, ஒரு அறம்னே சொல்லலாம். அந்த சமூக பிணைப்பு தான் முக்கியம்னு வள்ளுவர் சொல்றாரு.
அந்த சமூக பிணைப்பு, அந்த அரவணைப்பு. சரி, இன்னைக்கு அது எந்த அளவுக்கு இருக்கு?
ஆமா, அங்கதான் கொஞ்சம் சவால் வருது.
இப்போ வேலை, தூரம், நேரமின்மைன்னு பல காரணங்கள். உறவுகளை பேணுறது முன்ன மாதிரி இல்ல.
உண்மைதான்.
இங்கதான் நம்ம சிந்தனை கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போகுது. ஒரு கற்பனை பண்ணி பாருங்க.
சொல்லுங்க.
நம்ம சுற்றத்தாருக்கு, குறிப்பா தனியா இருக்கிறவங்களுக்கு, வயசானவங்களுக்கு ஒரு இயந்திர மனிதன், ஒரு humanoid உணர்வு பூர்வமா ஆதரவு கொடுக்கற மாதிரி ஒன்ன உருவாக்கினா எப்படி இருக்கும்?
ஆஹா, இதுதான் அந்த எதிர்கால தொழில்நுட்ப கற்பனையா?
ஆமா, அதாவது சுற்றத்தை தழுவும் ஒரு இயந்திரம்.
அடங்கப்பா, இங்கதான் விஷயம் கொஞ்சம் சிக்கலாகுது. அதே சமயம் ரொம்ப சுவாரஸ்யமாவும் இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
அதாவது இந்த டெக்னாலஜி வந்து வள்ளுவர் சொன்ன அந்த சுற்றந்தழாலோட உண்மையான நோக்கத்தை நிறைவேற்றுமா?
ம், நல்ல கேள்வி.
அந்த அன்பு, பரிவு, அக்கறை, ஒருத்தருக்கொருத்தர் ஆதரவா இருக்கிறது, இதெல்லாம் ஒரு மெஷினால கொடுக்க முடியுமா? பிரதிபலிக்க முடியுமா?
இதுதான் பெரிய விவாதம் இப்போ. ஒரு இயந்திரம் வந்து ஒரு மனுஷ மாதிரி தோற்றத்தோட வேலைகளை செஞ்சு கூடவே இருந்தா அது வள்ளுவர் சொல்ற அந்த தழுவுதல் ஆகுமா?
அது வெறும் கூட இருக்கிறது மட்டுமா?
இல்ல இல்ல, அதான் கேள்வி. இது வந்து அன்பு, துணை, இணைப்புங்கிற வார்த்தைகளோட அர்த்தத்தையே மாத்திருமா? மனித உறவுகளோட அந்த சாரம் அது போயிருமா?
ம் இங்க நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, வள்ளுவர் சொல்றது வெறும் வெளியில இருந்து செய்யற உதவிய மட்டும் இல்ல, அதுக்குள்ள இருக்கிற அந்த உளப்பூர்வமான பிணைப்பு.
சரிதான்.
என்ன தேவைன்னு கணிக்கலாம், இருபத்தி நாலு மணி நேரமும் கூட இருக்கலாம்.
ஆமா.
ஆனா அந்த பகிரப்பட்ட நினைவுகள், ஒருத்தரை மன்னிக்கிறது, புரிஞ்சுக்கிறது, சில சமயம் பேசாமலே ஒருத்தரோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் அதெல்லாம் எப்படி சாத்தியம்?
ம். ஒரு இயந்திரம் அறத்தோட செயற்பட முடியுமா? ஏன்னா சுற்றுந்தழால் ஒரு அறம்னு பார்த்தோம்.
ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, தனிமையில கஷ்டப்படுற எத்தனையோ பேருக்கு இது ஒரு பெரிய உதவியா இருக்குமே.
அதுல ஒரு உண்மை இருக்கு.
தொடர்ச்சியா ஒரு கவனிப்பு, மருந்து மாத்திரையை ஞாபகப்படுத்துறது, சில சமயம் சும்மா பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இருக்கிற உணர்வு, இதெல்லாம் டெக்னாலஜி கொடுக்க முடியும் இல்லையா?
ம் கொடுக்க முடியும்.
ஒருவேளை இது வந்து மனுஷ உறவுகளுக்கு பதிலா இல்லாம ஒரு துணைக்கருவியா மட்டும் இருந்தா?
அது ஒரு நல்ல பார்வை. தொழில்நுட்பம் வந்து ஒரு கருவியா இருக்கலாம். மனுஷங்களால நேரடியா செய்ய முடியாத சில உதவிகளை செய்யலாம். ஆஹா, இப்போ பூர தூரத்துறவங்கள பாத்துக்கிறதுக்கு இது உதவலாம்.
கண்டிப்பா. ஆனா எப்போ நாம அந்த கருவியை மட்டுமே நம்பி உண்மையான மனுஷத்துவ தொடர்பை குறைக்க ஆரம்பிக்கிறோமோ,
அங்கதான் பிரச்சனை வருது.
ஆமா, அப்போதான் சிக்கல். டெக்னாலஜி கொடுக்கிற அந்த துணை வள்ளுவர் காட்டுற அந்த ஆழமான உயிருள்ள மனுஷ பிணைப்புக்கு ஈடாகுமான்றது தான் அடிப்படையான கேள்வி.
ஆக இன்னைக்கு நாம திருக்குறளோட சுற்றந்தழல்ல இருக்கிற அந்த காலத்தால் அழியாத ஞானத்தையும் பார்த்தோம்.
ம்
இன்னொரு பக்கம் உறவுகளுக்கு துணை நிக்கிற ஒரு எதிர்கால இயந்திர மனிதன்கிற யோசனையும் அலசினோம். ரொம்ப சுவாரஸ்யமான உரையாடலா இருந்துச்சு.
ஆமா, பழமைக்கும் புதுமைக்கும் நடுவுல ஒரு சிந்தனை ஓட்டம்.
இது உங்களுக்கு ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்கட்டும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பா. அதாவது உறவுகளை, குறிப்பா சுற்றத்தை அரவணைச்சு பேணுறதுக்கு டெக்னாலஜி ஒரு பயனுள்ள கருவியா மட்டும்தான் இருக்குமா?
இல்லன்னா
இல்லைனா காலப்போக்குல அது உறவு, அரவணைப்பு இதுக்கெல்லாம் அர்த்தத்தையே மாத்தி நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் வச்சிருக்கிற அந்த பிணைப்போட தன்மையே வேற மாதிரி ஆக்கிருமா?
நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.